இன்றைய தியானம். தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு பதினேழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சவுல் தாவீதை பார்த்து சொல்ற வார்த்தையை தான் நம்ம வாசித்தோம். என்ன சொல்றான்? நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். அடுத்த வசனத்துல இன்னும் அழகா சொல்றான், நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய், கர்த்தர் என்னை உன் கையில ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை என்று சொல்லுகிறார். தாவீது கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு தேவதாசன். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் தன்னை கொல்ல எவ்வளவு சதி காரியங்களை செய்தா கூட அவர் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு, ஆகவே அவரை கொல்றதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சாலும் அவர் மேல நான் கை போட மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியா இருந்தார். அதனால தான் சவுலுடைய உள்ளம் மாறிட்டு இப்ப இந்த வசனத்துல நீ என்னை பார்க்கிலும் நீதிமான் அப்படின்னு சொல்றா. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சவுல் சொல்றான், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாயிருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன், இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பிதம் செய்தேன் அப்படின்னு சொல்றான். இந்த பாவத்தை உணர்ந்துட்டு தாவீது கிட்ட என் குமாரனாகிய தாவீதே அப்படின்னு கூப்பிடுறான். எந்த தாவீத ஜீவனை எடுக்கணும்னு சுற்றி அலைஞ்சானோ அதே தாவீத என் குமாரனே அப்படின்னு கூப்பிடுறான். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்க விரும்புகிறார். நம்ம தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்றாங்களே, அந்த தாவீதின் வம்சத்துல பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளைங்க நாம. நமக்கு நிறைய பேர் தீமை செஞ்சாலும் நாம இந்த தாவீதை போல நம்ம பதிலுக்கு பதில் தீமை செய்யாதபடிக்கு அவங்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் நமக்கு ஒரு தருணத்தை கொடுக்கும் பொழுது அதை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள இருதயத்தை நமக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே மலைப்பிரசங்கத்திலே பேசும்போது சொல்றார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். தாவீது அதை தான் செய்தார். சவுல் சத்ருவா வந்தாலும் சிநேகித்தார். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பழைய ஏற்பாட்டு பக்தனாகிய தாவீது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுள சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவதாசனாய் காணப்பட்டார். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக, அவருடைய சித்தத்தையெல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு மகனாக தன் வாழ்க்கையில அவர் காணப்பட்டார். பிரியமானவர்களே, பதிலுக்கு பதில் தீமை செய்கிற குணாதிசயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய ரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. தீமையை நன்மையினாலே வெல்லு. புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றினபடியினால்தான் அவரால் இப்படி எழுத முடிஞ்சது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்து ஊழியம் செய்த ஒரு பரிசுத்தவான். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா தீமையான காரியங்களையும் நன்மையான காரியங்களால் வெல்லுவதற்கு கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படிக்கு தான் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாவீது எழுதுகிறான், உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். எப்போ நான் கர்த்தரை நம்பி நன்மை செய்யும் போது, நன்மை செய்யும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீமைக்கு நம்ம இன்றிட்டால் நன்மை செய்யும் பொழுது நம்முடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நம்முடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். நமக்கு விரோதமாக எத்தனை சத்துருக்கள் வரட்டும், நாம செய்ய வேண்டியது தாவீதை போல நம்ம அவங்களுக்கு நன்மை செய்யணும். தீமை ஒரு காலம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்ம எல்லாரையும் காக்கும்படிக்கு ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து தயவு செய்து ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் தாவீதின் ஆண்டவரே கிரியையை நாங்கள் வாசிச்சோம், அவருடைய அன்பை நாங்கள் வாசிச்சோம், அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தைகளை வாசிச்சோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் மலை பிரசங்கத்திலே சொன்ன வார்த்தைகளை நாங்கள் வாசிச்சோம். வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, வார்த்தையை கடைபிடித்து எங்கள் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும் என்று கேட்கிறோம். எங்களை சுற்றிலும் ஒருவேளை ஆண்டவரே அநேக சவுல்கள் இருந்தாலும், எங்களுக்கு தீமையை செய்கிறவர்களாய், எங்கள் உயிரையே பறிக்கக்கூடியவர்களாய், எங்களை கொல்லக்கூடியவர்களாய் இருந்தாலும் கர்த்தாவே, நாங்கள் அவர்களுக்கு நன்மையை மாத்திரம் செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக. தீமையை நன்மையினாலே வெல்லக்கூடிய அபிஷேகத்தை எங்கள் மேல் வைத்தருள வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நிச்சயமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த அன்பை கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்களை சிநேகிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, அவர்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, அவர்களை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணப்பத்தை கேட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் அப்படியே நீர் செயல்பட வைக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.